சிவபுராணத்தில் விளக்கம் பார்க்கிறோம். புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்களிய நின்ற மறைவன். இந்த மனம் வந்து மாறுபாடு உடையது. ஒரு நேரம் ஒன்று நினைக்கும், இன்னொரு நேரம் இன்னொன்று நினைக்கும். இப்போ தொண்டே செய்கிறோம், ஐயோ இந்த தொண்டு செய்யாட்டி என்னால் உயிர் வாழவே முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு சுமையாக இருக்குது. தொண்டு செய்யும்போது எனக்கு ஆத்ம திருப்தி இருக்குது, எனக்கு உடல் நலம் இருக்குது, எனக்கு மனம் நலம் இருக்குது. மனம் அப்படி நினைக்கும். மாற்றம். இன்னொரு நேரத்தில் ஏன் இங்கே வா, இங்கே எல்லாருமா தொண்டு செய்கிறாங்க, எல்லாருமா இறைவனுக்கு தொண்டர் ஆயிட்டாங்க, எல்லாருமா தொழும்பன் ஆயிட்டாங்க, நான் மட்டும் அப்படி ஆகிறதுக்கு மாற்றம். இந்த மனம் வந்து இது மாதிரி அப்படி நினைக்கும், இப்படி நினைக்கும், இப்படி நினைக்கும், இப்படி நினைக்கும். அந்த மனம் கழிய நின்ற மறையோனே. இந்த மாறுபாடு அடையக்கூடிய மனம் கழிந்து போகும் வண்ணமாக இறைவன் எனக்குள் புகுந்து அதை நிரந்தரமாக அதை வச்சிருக்கான்.